கதைச்சு கொண்டிருக்கிற ஒரு விஷயம், எல்லாரும் ஸ்ரீலங்காவை சுற்றி தான் நடக்கணும். நாங்கள் என்னன்னா கனடாவை சுற்றி நடக்க போகிறோம். இங்கே விதம் விதமாக சில டிக்டாக்கள் எல்லாமே பார்த்துருக்கிறேன். வேறு வேறு விதமாக புரிஞ்சு கொண்டு நடக்கி அதை நடக்கிறத பற்றி தப்பாக கதைக்கிற மாதிரி இருக்குது.
இப்போது நீங்கள் களத்தில் ஒரு சிங்கத்தை பார்க்கலாம். சிங்கம் வீறு நடை போட்டு பந்தை சுழட்டி கொண்டு இப்போது ஓவர் போடுவதற்காக போகிறார், போடுகிறார், பந்து போடுகிறார். ஓ, நல்ல ஒரு பந்து. கலிக்கு தானே அந்த ஒழுங்கா வேலை திரும்புறதெல்லாம்.
எனக்கு கொஞ்ச நாள் பழகினா பழகிடும். வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே. இந்த
என்ன அபிஷ்ட மூக்க பார்த்தீங்களோ? வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கு என்ன பண்ண போறோம்டா, எல்லாருமே கதைச்சு கொண்டிருக்கிற ஒரு விஷயம், எல்லாரும் ஸ்ரீலங்காவை சுற்றி தான் நடக்கணும். நாங்கள் என்னன்னா கனடாவை சுற்றி நடக்க போகிறோம்.
புது ரெக்கார்ட் ஒன்று உடைக்க போறோம்.
ரெக்கார்டு ஒன்று படைக்க போகிறோம். கனடாவை சுற்றி ஒரு நாள்லேயே நடந்து வருவோம்னு யோசிக்கிறோம்.
ம் ஒரு நாள் என்ன
கஷ்டம் ரெண்டா எவ்வளவு தூரம் மட்டும் தெரியாமல் கிடையாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குமென்று நினைக்கிறோம். ஆனாலும் நாங்கள் சுற்றி நடந்து முடிப்போம் நம்புகிறோம்.
ம் கனடால இருந்து அமெரிக்கா அந்த எல்லாம் மட்டும் போட்டு வர போறோம்.
என்ன இப்போ என்ன அமெரிக்கா இல்லைன்னா பக்கத்தில் கிடக்கடா, நாங்கள் சுற்றி அப்படி மேலே நோத்து
அதான் சுத்தி அமெரிக்கா எல்லாம் தொட்டு திருப்பி திருப்பி இந்த அமெரிக்கா எல்லாம் தொடுறோம்.
நோத்தால போய் அப்படி அலாஸ்கா எல்லாம் தொட்டு கொண்டு வர போகிறோம்.
ம்
நீங்க கனடாவை சுத்துறா பிளைட்ல இருந்தான் சுத்தலாம்.
நாங்கள் சுற்றி நடக்க போகிறோம்.
ஒரு நாள்ல நடந்து சுத்த போறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திருலங்கால சுற்றி சுற்றி நடக்கணும் எல்லாரும், நாங்களும் சுற்றி நடக்க போகிறோம். என்ன இப்போ இதை பார்த்து விட்டு நீங்கள் சொல்லலாம், என்னடா கலாய்க்கிறீங்களோ உண்டு.
ம்
நீங்கள் கன பேர் கலாய்க்கிறீங்க, நாங்கள் கலாய்க்க கூடாதுன்னு நினச்சதான் நாங்களும் கலாய்க்கிறதா ஒரு வீடியோ ஒன்று போடையில இது ஒரு உங்களுக்கு ஒரு கணக்க விஷயங்கள் சொல்ல போகிறோம் இந்த வீடியோவில்.
அதுதான் சரி. முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே.
இது நடக்கல, ஸ்கேட் போர்ட்ல இல்லை ஒரு அடி.
ஸ்டேட் போர்ட்ல போறா நோ பழகுறாக்களுக்கு
என்னண்டா எல்லாருமே எல்லாருமே நக்கல் அடிக்கணும். நிறைய பேர் நக்கல் அடிக்கணும். தமிழ் ப்ரோஸ் நடந்து திரிகிறது கணக்க விதம் விதமா சில டிக்டாக்கள் எல்லாமே பார்த்துருக்கிறேன். வேறு வேறு விதமாக புரிஞ்சு கொண்டு நடக்கி அதை நடக்கிறத பற்றி தப்பாக கதைக்கிற மாதிரி இருக்குது. இனம் அப்படி இனம் ஸ்ரீலங்காவை பற்றி ஸ்ரீலங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி கதைக்கணும்னு சொல்லினோம். அப்படி கணக்க விஷயமா கதைக்கணும். என்ன பிரச்சனைனா, முதலாவது விஷயம் நீங்கள் திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், அவர் இப்போ இங்கே கடைசி இருந்து இருந்து நடக்கிறான் அவன்.
புதுவித நடவை.
புதுவித நடவையா இது, தாண்டி பாயிர நடவையாடா. உங்களுக்கு கனடா வேணும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் சுற்றுவோம், உங்களுக்கு பார்க்க போறீங்க, நீங்களும் சுற்றுறனா சுற்றலாம்.
இது என்ன கலைக்குது? ம்
என்னன்னா அபி கன பேரடா கதைக்கணுமாடா, நடந்து திரியணும், சும்மா வேலை வெட்டி இல்லாம அது இல்லாம இது இல்லாம நடந்து திரியணும் பண்ணினோம். அதை விட ஸ்ரீலங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி நடக்கணும் அப்படி இப்படின்னு எல்லாம் இந்த ஜெர்மன்கள்ல இருந்து சில லண்டன்ல இருந்து எல்லாம் வீடியோ பார்க்குறோம்.
ம்
எல்லாமே ஏன் போடினோம்னு எனக்கு தெரியல. அப்படி அவ்வளவு பட்டா கதைக்கிற எல்லாருமே ஏன் அந்த அந்த பட்டை கொண்டே காட்டினோம் இல்லை?
எத
நிறைய சரியான பட்டா கதைக்கணும் இல்லை வெளிநாட்டுல இருந்து.
என்ன
நாங்க
ஸ்ரீலங்கால இப்படி செய்யறீங்க, நம் மதம் தமிழ்நாட்டு இதுகளை பண்றேன்னு சொல்லி நம்ம அவ்வளோ ஃபட்டாக கதைக்கிறாங்களே, ஏன் அங்கே போய் அதை செய்ய கஷ்டப்பட்டு யோசிச்சு கொண்டிருக்கிறோம்.
நாங்க ஒரு கொஞ்ச நேரம்
என்ன பேசி நம்ம நடக்கிறான்.
ஓ நடக்கிறதுக்கு அந்த மத நாங்கள் நாட்டை குழப்ப போறோமா, அதோட நாட்டின் இதை குழப்ப போறோமா அவன்லாம் சொல்லி நாம். ஓகே, அது நீங்கள் ஒவ்வொரு பக்கம் கதையுங்கோ, பிரச்சனை இல்லை. சில விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவனும் அவன் ஸ்ரீலங்கால இருக்கிறான், சில விஷயங்களை அவன் செய்ய முடியாது, கதைக்க முடியாத நிலைமையில இருப்பான். அதால் அவன் ஒன்றும் பண்ணிடலான்றதை கொஞ்சம் கீழே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினீங்கன்னா சரி. Bro, I am planning to go around all the Canada. அந்த பொடியரையும் குடி கொண்டு போக யோசிக்கிறேன்.
சைனீஸ் படிக்கணும் கொடுக்க.
நான் என்ன நான் நடக்கிறேன்னு எனக்கு அதிசயமாக இருக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கீபேக் மாகாணத்தை தாண்டி வந்துட்டோம். கீபேக் போர்டருக்கு வந்துட்டோம், மொன்றியால் போர்டருக்கு வந்துட்டோம்.
ம் வேல்முருகனுக்கு ஏறி ஒரு கும்பிட்டுட்டு.
வேல்முருகனால போக மாட்டோம்.
ஓ
மொன்றியால் போர்டர் அடி வந்துவிட்டோம். மொன்றியால் போர்டர் அடி வந்துட்டீங்க. என்ன மாதிரி உங்களோட அந்த பயணம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
மொன்றியால் கொஞ்சம் குளிர் கூட தர அதான் ஸ்வெட்டர் போட்டிருக்கிறான்.
இங்க கையெல்லாம் புறாக்கிது, உண்மையா புறாக்கி.
ஆ அப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த நடப்பயணம் எப்படி இருக்கு? என்ன கன நேரம் இருக்குது சுத்தி வாரது?
நாங்க நடந்து முடிப்போம். தமிழ் ப்ரோ நடக்கிறது, அதில் நாங்களும் ஒரு நாள் கனடாவை சுத்தி நடக்க போறோம்.
மக்கள் எல்லாம் அங்க எங்களை சுத்தி பாப்பினோம். மக்கள் அங்க பார்த்தோன்னு இருக்கிற மேட்டா இந்த விஷயங்கள் இப்படி போனதுக்கு கொண்டு பேக் மட்டும் நடந்து வராங்களு.
அப்ப இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல நாங்க நடந்து முடிச்சிருவோம்.
குளி குளிர்
நடந்தாதான் நடந்து முடிக்கலாம். ஒரு பாட்டு படிச்சுக்கணும். முன் செல்லடா
செல்லடா செல்லடா இல்லாட்டி இது நீ சிங்கந்தான் நீ சிங்கந்தான்.
தைரியம் என்ன சிங்கம் என்னவோ. அப்ப நீ என்ன நினைக்கிற தமிழ் ப்ரோஸ் நடக்கிற பொறுத்து?
தமிழ் ப்ரோஸ் நடந்து வெற்றிகரமா நடந்து கொண்டிருக்கிறார்.
தமிழ் ப்ரோஸ் நடக்கிறார் நடக்கிறார் வெற்றிகரமா முடிப்பார் நினைக்கிறேன்.
அவர் முடிப்பார்.
என்னன்னு சொன்னால்
ஆனா அவர் எனக்கு என்ன என்ன பொறுத்தவரை அவனும் நல்ல ஒரு வெக்கேஷன், நல்ல ஒரு ட்ரிப் ஒன்று, நல்ல ஒரு ட்ரிப் ஒன்று போன மாதிரி ஃபீல் பண்ணி அவங்க செய்கிறாங்க.
ஆனா நல்ல டூர் ஒன்று செய்கிறார், டூர் போட்டு
என்ன பொறுத்தவரை அதை பாராட்ட உடனே அவங்க
வீட்டை போன பொடியனே திரும்பி விட்டுட்டான்.
ஓ திருப்பி போயிட்டான். அவ்வளோ ஆசையில போயிருக்கிறான்.
அவன் அவ்வளவுக்கு அந்த என்ன அந்த நடந்து போகக்குள்ள அந்த அனுபவிக்கிறதுகள் இருக்குதானே, அது சூப்பர்.
ம் அதானுங்க.
இப்ப ஸ்ரீலங்கா சொல்ல வேணும்.
நீங்களும் உங்களோட உங்களோட சப்போர்ட்டுகளை எந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா, மறக்காம உங்களோட சப்போர்ட்டுகளை கொண்டு தமிழ் ப்ரோஸ் சேனல்லையும் கொடுங்க. வீடியோவில் போடுறேன்றான் போடுறான் இல்லை, ஏனெண்டா விளங்கி கொள்ள வேணும். விடிய தொடக்கம் இரவு வரை நடக்கணும். நடந்துட்டு திரும்பி அடுத்த நாள் விடிய ஒழும்பி நடக்கணும்ன்ற ஒரு காரணத்தால வீடியோ எடிட் பண்ணுறது டைம் கிடைக்கலையா. நானும் கேட்டு கேட்டு களைச்சு போனேன். எனக்கு கோல் அடிச்சும் களைச்சு போனேன். நீங்கள் எங்கட வீடியோ பார்க்குற எல்லாரும் போய் தமிழ் ப்ரோஸ் சேனலுக்கு வீடியோ பார்த்துட்டு நல்லா ஃபன்னாக போகுது. இப்போ புதுசாக ஒரு கேரக்டர் வந்து நிற்கிறார். அதுக்குள்ள எம்ஆர் டொமேட்டோன்ற சொல்லி ஒருத்தர் அவற்றை நல்லா ஃபன் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அதான் அவர்கிட்ட பண்ணலாம்.
சேர்ந்து எல்லாம் சம்பவமாக போகும்.
அவர் ஒரு நாடக நடிகர், வில்லு பாட்டு கலைஞர்.
இப்போ இப்போ நீ பவுன்லான் வந்துட்டோம்னா இப்போ கப்பலில் போனால் தான் அங்கே நாங்கள் போகலாம்.
அது ம்
நோவாஸ்கோசியா வந்துட்டோம். இந்த நோவாஸ்கோசியா மேட்டில் நிற்கிறோம். இப்போ இந்த நோவாஸ்கோசியா மேட்டுக்கு அங்கால போ போய் கடல் தாண்டி தான் நாங்கள் அங்கால நீ பவுன்லாண்டு போகலாம்.
ம் அதுக்கு தான் இந்த மரக்கட்டை கொண்டு வந்தேன்.
இதில் வச்சுட்டு நடந்து போகிறீங்க.
இதுக்கெல்லாம் மிதந்து போகிறது, இதால அந்த மிதந்து தாவி தாவி போறது.
ஆ
நாங்க அந்த கப்பல்ல ஏறினாலும் அந்த வாகனம் மட்டும் கணக்கில்
என்ன இதுல இருந்து நடந்து நடந்து போக போறியோ?
அப்படி தண்ணிக்க விட்டுட்டு ஏறி அப்படி இப்படி தள்ளி தள்ளி போறது.
ஆ இப்படி இப்படி அதுல இருந்து நடந்து நடந்து போறேன் நீ அப்படி. இது அவ கடல் கடல் தாண்டி போயிட்டா அப்ப ஒரு மாதிரி.
கடல் வாண்டும்.
ஆனா நாங்க போட்டுலையும் நடந்து தான் போவோம். என்னடா நீங்க என்ன மாதிரி போட்டுல நடந்து போவீங்க? இதால நல்ல சரியான குளிரா. அப்ப நீங்க இப்பயே அப்படின்னா நீ நோத்து போறோம் புரிசாகி நடக்கும். ஆ அபி இப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்காங்களா என்ன சொல்லி நம்ம நினைக்கிறேன்?
நீங்களும் நடவுங்கோ, இங்க இருக்கிற நாட்டை சுத்தி நடவுங்கோ, ரஷ்யாவா இருந்தாலும் நடவுங்கோ.
ஆ
நாங்களே உலகிலேயே ரெண்டாவது பெரிய நாடான கனடாவுக்கு இவ்வளவு சீக்கிரமா நடந்திருக்கிறோம். நீங்க ரஷ்யால இருந்து இவ்வளவு நேரம் நடக்காம இருந்தாலும் நடவும்.
ஆ
எங்களுக்கு இதுல ரோட்டுல ஹெல்ப்
ஓ உங்களுக்கு ஒரு சோடா கிடா ஒண்ணு பண்ணி தெரியல ஒருத்தர் என்ன
தமிழ் ப்ரோஸுக்கு தமிழ் ப்ரோஸுக்கு கொடுக்குற மாதிரி எங்களுக்கு தெரியல ஒரு தரம்.
அதான் நான் கொண்டு வந்தது.
ஒரு சோடா பண்ணி தெரியல இல்ல என்ன? அவ்வளவுதான்.
அதான் நான் கையிலேயே கொண்டு வந்துட்டேன்.
ஒருத்தரடா இலங்கையை சுத்தி நடக்கிறேன்னு சொல்லி இலங்கை படத்தை வச்சு விட்டு அப்படியே சுத்தி நடந்தவன்.
ம்.
இப்ப நாங்க போன் வச்சுக்கலாம் இல்ல, அப்ப நாங்க கனடா படத்தை வை, இதுல கனடா அப்படி அனுசம் பண்ணி வை சுத்தி நடப்போம்.
அதுல
கனடாவை சுத்தி நடக்க போறோம். நீங்களும் நடங்கோ, உடம்புக்கு ஹெல்த்தி, உடம்பு குறைக்கலாம். நீ என்னடா உடம்பு குறைக்கிற பற்றி கேட்கிறேன்னு யோசிப்பீங்க என்னடா?
ம்.
ஆ
கனடா
கனடாவை சுத்தியே நடக்க போறோம். ஏனென்றால் இடைக்குள்ள நாங்க நிக்க இல்லை, இடையிட பாதையால போறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் கனடா சுத்து, கொஞ்சம் கனடா தெரியும் மேப்பில் சுத்துறாபி.
கனதரம்
ஒரு தரம் இல்ல, ரெண்டு தரம் இல்ல, மூணு தரம் இல்ல, நாலு தரம் இல்ல, நாங்க எத்தனை இடமும் சுத்துவோம்.
உங்க ஆல்ரெடி கொண்டே ஹாஸ்பிட்டலில் காட்டணும் மட்டும் சொன்னவங்க. ஆடா ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலில் காட்டணும் மட்டும் சொன்னவங்க இப்போ கட்டாயம் காட்டத்தான் வேணும் நினைக்க போறாங்க ஹாஸ்பிட்டலில். என்ன இந்த இடத்துல இப்படி ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குடா. இன்டர் ஸ்டார்ட் பண்ண அவளுக்கிட்ட எனக்கு இப்படியா நடமுங்கிற வீட்டை சுற்றி இருக்குன்னு தெரியுதா?
ஆறாயிரம் கிலோமீட்டர் நடக்கணும் அந்த இடத்துக்கு போனா.
ஆறாயிரம் கிலோமீட்டரோ ஆறாயிரம் ஸ்டெப்.
ஆறாயிரம்.
ஆ நீ கனடா சுற்றி நடக்கிற, அப்போ ஆறாயிரம் கிலோமீட்டரா நடக்க வரும்.
ஓ. ம்.
கனடா சுற்றி நடக்க ஆறாயிரம் கிலோமீட்டர் நடக்கத்தான் போனேன்.
இப்போது நீங்கள் களத்தில் ஒரு சிங்கத்தை பார்க்கலாம். சிங்கம் வீறு நடை போட்டு பந்தை சுழட்டி கொண்டு இப்போது ஓவர் போடுவதற்காக போகிறார், போடுகிறார், பந்து போடுகிறார். ஓ, நல்ல ஒரு பந்து கலிஸ்டனால் விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த பந்தை எதிரி டீமில் உள்ள துடுப்பாட்டக்காரனால் தடுக்கவே முடியவில்லை. அப்படி ஒரு வேகப்பந்து வீச்சாளர் நமது கலிஸ்டன் அடுத்த பந்தை வீச உள்ளார். வீசினார். ஓ, அந்த பந்தும் தடுக்க முடியவில்லை. அனிருத் அடித்தார், பந்து பறந்தது. இப்போது கலிஸ்டனுக்கு எதிராக பந்தை வீச்சு வருகிறது. பந்து வந்துகிறது, அடிக்கவில்லை. ஓ, இப்போது ஒரு பிரமாண்டமான சிக்ஸ் அண்டை அடித்து விட்டு அற்புதம் நடவை தனது பட்டை தூக்கி காட்டுவார் என பார்த்து தனது சிக்னேச்சர் மூவை ஒன்றையும் செய்யாமல் சாதாரணமாகவே நிற்கிறார்.
இங்க அப்படியே நாங்கள் இதுக்கு பிறகு நான் இந்த ஸ்கேட் போர்ட் பழகின நல்ல ஃபன்னான வீடியோ ஒன்று இருக்கு, ஓடி போய் பாருங்க. நான் ஒரு மாதிரி பயணத்தை முடிச்சிட்டோம். என்ன
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களோட கலிஸ்டன் இல்லை, அப்புறம் நான் தான் உங்களோட அபிஷ்டன். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து பல பேர்கிட்ட சின்ன வயசுல ஆசை இருந்திருக்கும், அதை செஞ்சு பார்க்க முடியாது. அதாவது நீங்கள் இப்போ ஒரு படம் பார்க்குறீங்கள பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் அந்த ஹீரோவோ யாரோ அந்த செய்யக்க நானும் அதை செஞ்சா அப்படி இருக்கும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும்.
என்ன செய்ய
அதை இன்றைக்கு கலிஸ்டனுக்கு நிறைவேற்ற போறோம்னு சொல்லல. கலிஸ்டனுக்கு அந்த ஆசை இருந்ததும் தெரியாது, ஒரு வித்தியாசமான ஆசை.
என்ன ஆசை விளங்கல, என்ன சொல்றேன்?
இப்போ ஒரு இங்கிலீஷ் படத்துல ஹீரோ அதை ஹீரோ இல்லாட்டி யாருன்னு அதை செய்ய நீ ஆசைப்படுவ, அதை பார்த்து நானும் செய்யணும் இருக்கு, நானும் இப்படி செஞ்சா அப்படி இருக்கு.
இங்கிலீஷ் படத்தில் ஹீரோ செய்யறதை பார்த்து நான் ஆசைப்படுவேன்.
அந்த ஹீரோ அதை செஞ்சோன்னு இருக்க உனக்கும் நானும் செஞ்சா அப்படி இருக்கும் அது என்ற ஒரு ஆசை வரும்.
ஆ
அந்த ஒரு ஒரு கூலா இருக்கும் அதை பார்க்க.
ஓ ஃபன்னா இருக்கும்ன்றீங்க. ஓ அப்ப என்ன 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 செய்யணும் இப்போ?
அதுதான் இந்த கராச்சி கவோனி என்றால் அதை பார்க்கலாம்.
கராஜுக்கு வேணா பார்க்கலாம். என்ன கராஜுக்கு பார்க்க
கராச்சுக்கு என்ன வித்தியாசமா இருக்கோ.
இதப்ப பண்ணீங்க நீங்க? இது நான் எக்ஸ்பெக்டட் ஆனா தெரியும்.
ஐயோ,
நைஸா அப்படி சொல்லி விட்டது.
ஆனா இது நான் உடைஞ்சில ஓடும்.
ரெண்டு
எனக்கும் இது உண்மையிலேயே ஆசை, சரியான ஆசை.
கார் கிடக்கு கவனம்.
இதுல புது நகரம் நடந்தது தெரியுமா?
என்னது
பின்பக்கம் ரெண்டு தரம் தர்றிக்கு ஆள் விழுந்தாது.
நான் வேணும்?
நல்ல காலம் ரெண்டு நல்ல காலம் கொண்டு முடியல தப்பு.
ரெண்டுல உங்களுக்கு தெரியாம முறுக்கு அவ்வளவு உங்களுக்கு தெரியாம ரெண்டாயிரம் உங்களோட ரெண்டாயிரம் இருந்தா உங்களுக்கு தெரியாம முறுக்கு அவ்வளவு.
இது கயிறு வாட்டி இழுத்து கொண்டதே தான் சரி.
மற்றது என்னன்னு சொன்னா கிழவி மாதிரி முதல் நடந்தவன் ரெண்டு ஆளை என்ன பிடிச்சு கொண்டுதான் அதுல நடந்தவன்.
ம்
ஆ
இப்ப வந்து இதை ரைவ் பண்ணி பார்க்க போறார் கலிஸ்டன்.
நான் விழுந்து விழுந்து போகாத உடஞ்சு போகும்.
வேலையும் இல்ல, வேலையும் இல்லாம இருக்கிறது இருக்கு இல்ல.
இப்ப இத பாக்குற எல்லாரும் முதல்ல என்ன இது என்ன இதெல்லாம் ஈஸி தானே, இதெல்லாம் இது பெரிய ஏதோ நப்பினம். ஆனா அதுல ஏறி நின்றா தான் தெரியும் இவ்வளவு கஷ்டம் உண்டு.
எனக்கு இது எனக்கும் இது சரியான விருப்பம் தான்.
அதுல ஏறி நிக்கிறதே பெரிய வேலை. இவ்வளவு போறா அவள.
ரொம்ப விழுந்து ஓடுவேன். ஆனா எனக்கு ஆசை, சரியான ஆசை. ஆனா என்னில இருக்கிற விஷயமே ஒரு விஷயத்தை பிரடாரட்டு பழகிடுவேன். இப்படி வச்சு
விழுத்த போற எந்த கால் வளமண்டு பார்க்கணும். இந்த கால் இப்ப நீ இப்படி போய் சறுக்குறியண்டா, எந்த கால் முன்னுக்கு போதோ அதை முன்னுக்கு வைக்கணும்.
நீ செய்வா முதல் அபிஷன் பாபா எவ்வளோ நாளா வண்டி வச்சுக்கிறா? அது மூன்று நாளா ரெண்டு நாளா வச்சுக்கிறாரா? அட இஞ்சிட்டா இஞ்சிட்டா இங்குட்டா வித்தியா பாத்துறீங்களோ? போதும் பரவாயில்ல. ஆ எல்லாருக்கும் இது ஆசை தான்டா. உங்ககிட்ட நிப்பாட்டு நிப்பாட்டு, நீ பழகி விட்டா இல்ல. சரி சரி சரி
சரிமோ திரும்ப திரும்ப பொறு. இந்த கால் இருக்கல்ல, இத இந்த இப்படி குரோஷாவா இப்படி குரோஷா கொஞ்சம் ஆ இப்படியா பேந்து முன்னால தள்ளு. இந்த காலெல்லாம் பேரம் பொறுக்கணும், அதுல பொறுக்கப்படா. முதல்ல ஏறி நில். ஏறி நிக்கிறதே பெரிய விஷயத்த.
இது ரிஸ்க்குங்க, வேலைக்கு வச்சிரு மாப்பு. நான் விழுந்தா இல்ல சரியா போய். ஆனா நான் சைக்கிள் சில்லி இருக்கல்ல, முஞ்சில்ல முஞ்சில்ல இப்படி தூக்கி வச்சு கொண்டு காண தூரம் ஓடுவேன்.
நான் நான் மற்றதுதான் பார்க்க சொல்லு.
அம்மா இப்போ விட போறா. சரியா,
நான் கூட இல்ல, நீ
இங்கே விழுந்து ஓடுவேன்.
வெறுங்காலோட விடு.
நான் கடைக்கு போக வழிக்கு தானே என்ன பிடிச்ச நீங்க வந்து பண்ற பாடம்.
கடைக்கு போக வலிக்கிட்ட கடியை நாங்க படுத்துற பாட பாத்தீங்களா? கொஞ்சம் ஆ போ, அப்படியே நில், அப்படியே நில், நின்றமா நில். ஓகே இல்ல போற நீ இங்க முன்னுக்கு இப்படி விழுந்தோண்டு இல்லை, முன்னுக்கு முன்பக்கமா விழுந்து கொண்டு காலை அப்படியே பின்னுக்கு வை, டெய்ல வையா, வை வை காலை வை, காலை விடு, அப்படியே விடு, நான் பிடிக்கிறேன் விடு, அம்மா பிடிப்பா பின்னால. இங்க அப்பா அங்க இருந்து ஓ ஓ
விழுந்து விழுந்து வாடுங்க நீங்க. விழுந்தா அது குத்து வரணும் தான். பழகினா பழகிடுவேன்.
இது விழுத்து விட்டு சொன்னா சரி.
அது பழகம்.
ஆனா அங்க அங்கதான் போய் செய்யணும்.
ம்
வாங்க இப்படி போயிட்டு இப்படி நடந்து வந்து தூக்கி கொண்டு போவாங்க, இப்படி தூக்கி இப்படி வச்சு கொண்டு போவாங்க.
ம்
அது அதுக்கு செய்யத்தான் சரிடா. இதே காத்து கேட்காது கதைக்கிறேன்.
ம்
இப்படியான நிலத்துல விடக்கூடாது. பழகராக பழகராக நோம்பு இடத்துல விடணும்.
ம் இந்த ரோட்ல ஓடல நினைக்கிறேன். இது கொஞ்சம் கல்லா கிடக்கு. Kalistan professional skateboarder of Canada. ஐயோ, அம்மா வந்து இப்படித்தான் நிக்கிறவ சைட் பக்கம்.
நான் ஓடி பழகினா ரொம்பண்டு விழுந்துருவேன்.
ம்.
நான் படியா பழகி போட்டு உங்களோட மீட் பண்றேன்.
ஆனா இது களைக்குதல்லை.
இது பழகினா நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் நான் நிற்க வேண்டி வரும். அதால இதை நான் கிவ் அப் பண்ணிட்டேன். அது அளவும் அவசியம் கவனமாக ஓடணும். இது விளையாட்டு இல்லை. விழுந்தா அப்படியே தொம்மண்டு விழுந்த மட்டும் எல்லாம் உடைஞ்சு ஓடும். ஆனால் நான் பழகிட்டு உங்களுக்கு வடி வர நாளைக்கு ஓடி காட்டுவேன். மோஸ்ட்லி வேகமாக பழகிடுவேன். ஏன்னா நார்மலாக நான் எல்லாமே வேகமாக பழகுற தன்மை இருக்குது. இதுவும் பழகிடலாம். கொஞ்சம் உடம்பு கூட தானே. ஆனாலும் உங்களுக்கு பழகிட்டு ஒரு நாளைக்கு பர்ஃபெக்டாக சும்மா வேறு வேறு விளையாட்டுலாம் விளையாடி காட்டுறேன்.